கோவையில் முதல் முறையாக ரூபாப்பில் செயல்படும் அம்மணி மெஸ் வீட்டு சுவையில் தென்னிந்திய சைவ மற்றும் அசைவ உணவு வகைகளை வீட்டு சுவை மாறாமல் வழங்க உள்ளதாக உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர் சென்னைக்கு அடுத்தபடியாக முக்கிய நகரமாக பார்க்கப்படும் கோவையில் கொங்கு மண்டலத்தின் பாரம்பரிய சுவையுடன் தென்னிந்திய உணவு வகைகளை தனி ருசியுடன் வழங்கும் விதமாக அம்மணி மெஸ் எனும் புதிய உணவகம் துவங்கப்பட்டுள்ளது கோவை அவிநாசி சாலை கோல்டுவின்ஸ் பகுதியில் உள்ள ஆர்கேடியா ஹோட்டல் ரூப்டாப்பில் வரும் பதினெட்டாம் தேதி முதல் செயல்படவுள்ள அம்மணி துவக்க விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக காவல்துறை அதிகாரிகள் அருளரசு மற்றும் அன்பு ஜிஎஸ்டி கூடுதல் ஆணையர் ஸ்ரீ பாலாஜி கூட்டுறவு பதிவாளர் ராமகிருஷ்ணன் சுங்க கண்காணிப்பாளர் மன்ஜித் குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர் நிகழ்ச்சியில் அம்மணி மெஸ் உரிமையாளர்கள் மோதிலால் ராஜ்குமார் மற்றும் பாஸ்கர் ஆகியோர் செய்தியாளர்களிடம் கூறுகையில் வரும் பதினெட்டாம் தேதி முதல் செயல்படவுள்ள அம்மணி மெஸ் உணவகத்தில் தமிழகம் ஆந்திரா கர்நாடகா மற்றும் கேரளா மாநிலங்களில் உள்ள புகழ்பெற்ற சைவ அசைவ உணவுகளையும் அங்கு பாரம்பரியமாக பயன்படுத்தப்படும் மசாலா மற்றும் பொருட்களை கொண்டு தலை சிறந்த உணவு கலைஞர்களால் தயாரிக்கப்படுவதாக தெரிவித்தனர் காலை மதியம் மற்றும் இரவு என மூன்று வேளை செயல்படவுள்ள இந்த மெஸ் நள்ளிரவு இரண்டு மணி வரை சூடான உணவுகளை வாடிக்கையாளர்களுக்கு வழங்கும் என தெரிவித்தனர் மேலும் வார இறுதி நாட்கள் உள்பட முக்கிய நாட்களில் ரம்யமான சூழலில் லைஃப் பேண்ட் எனும் மெல்லிசையுடன் உணவை வாடிக்கையாளர்கள் ரசித்து ருசிக்கலாம் என கூறினர் குறிப்பாக அம்மணி மெஸ் உணவகத்தில் ஐரை மீன் குழம்பு நல்லம்பட்டி சுக்கா இறால் தொக்கு குண்டூர் காயின் பரோட்டா தேங்காய் பால் நெய் சோறு போன்றவை இங்கு கிடைக்கும் என குறிப்பிட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது நம்ம ஒரு புது லான்சு அம்மனி மெஸ்ஸுன்னு சொல்லி ஒரு ஒரு ப்ரீமியம் ரெஸ்டாரண்ட் வந்து நம்ம கேஎம்சிஎஸ் ஆப்போசிட்டு நியர் பை ஏர்போர்ட் வந்து இன்னாக்ரேட் பண்ணியிருக்கோம் ஆர்கேடியாவுக்கு தேர்ட் ஃப்ளோர்னா ஆர்கேடியா ஹோட்டலோட ரூஃப் டாப்பில் இருக்குது என்னோட பேர் மோத்திலால்ண்ணா மூணு பார்ட்னர்ண்ணா இதில் ராஜ்குமார் சார் இருக்காங்க பாஸ்கி செஃப் இவர் வந்து சீனியர் மோஸ்ட் செஃப் இதை வந்து புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் இதை இன்னாக்ரேட் பண்ணுறக்கு அஃபீஷியல்ஸ் வந்திருக்காங்க இன்னாகிரேட் பெஸ்ட்டாக பண்ணியிருக்காங்க இது பியூர் சவுத் இண்டியன் ஃபியூஷன் ரெஸ்டாரண்ட்டுன்னு கம்மிங் தேர்ஸ்டேலேருந்து ஓப்பன்னே ஓப்பன் ஃபார் கெஸ்ட்டு டில் டூ ஏஎம்னே மார்னிங் டூ ஏஎம் வரைக்கும் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம் ஃபுட்டு எல்லாமே வந்து செஃப் எக்ஸ்பிளைன் பண்ணுவார் வணக்கம் ஸோ இந்த கான்செப்ட் அம்மனின்றது வந்து சரி உங்க பெல்ட்டில் நம்ம அம்மனின் எல்லாம் யூஸ்வலாக எல்லாருமே சொல்லுவோம் ஸோ ஹோம்மேட் ஃபுட் கொண்டு வரணுன்றதுக்காக இந்த நேம் வச்சிருக்கிறோம் ஸோ எல்லாமே சவுத் இந்தியன் ஹோம்மேட் மசாலா எதுவுமே ரெடிமேட் இல்லாமல் ஸோ கிரவுண்ட் மசாலா அரைச்சி நம்ம ஸ்பெஷலாக மெயினும் பியூரேட் பண்ணி நம்ம மக்களுக்காக ஒரு ரீசனபிள் ப்ரைஸில் இந்த ரூட் டாப்பில் நம்ம ஓப்பன் பண்ண போகிறோம் மீன் எயிட்டீன் தேர்ஸ்டே ஓப்பனிங் ஸோ எல்லாம் வெஜ் அண்ட் நான்வெஜ் கலந்திருக்கும் இருக்கும் எ ஃபியூஷன் கைண்ட் ஆஃப் ஃபியூஷன் சவுத் இந்தியன் ரெஸ்டாரண்ட் நம்மகிட்ட நாட்டுக்கோழி இருக்குங்கன்னா லாப்ஸ்டர் இருக்கு ஸ்ரீ ஃபுட்ல லாப்ஸ்டரு ஐரம் மீன் இருக்கு இருந்து டைரக்டா உயிரோட கொண்டு வரோம் ஐரம் மீன் அங்கிருந்து கொண்டு வரோம் யூஷுவலா ஜென்ரலா இங்க பக்கத்துல எங்கேயும் வாங்குறது இல்லைங்கன்னா ஐரம் மீன் மதுரையிலேருந்து தான் கொண்டு வரோம் உயிரோட கொண்டு வந்து அந்த ஐரம் மீன் குழம்பு வைக்கிறோம் இடியப்பம் அப்புறம் வந்து ஆட்டுக்கால் பாயா நல்லாம்பட்டி சிக்கன் இந்த மாதிரி நிறைய ஃபியூஷன் இருக்கு ஒரு குவான்டியோட டியூஷன் வந்து சவுத் இந்தியன்ல ரொம்ப இன்க்ரீஸ் பண்ணி பண்ணியிருக்காங்கண்ணா ஸோ தோசை இட்லி பரோட்டா பிரியாணி நெய்ச்சோறு இந்த மாதிரி நிறையா ஸ்பெஷல்ஸ் இருக்குது நிறைய விஷயம் பண்ணியிருக்கேன் ஃப்யூரட் பண்ணி இதில் வந்து ஒரு நைன்ட்டி பீப்புளில் ப்ரோக்கரலாம் வீஹ் ஓப்பன் ஏரியா இருக்கு ஒரு சைடு க்ளோஸ்ட் ஏரியா இருக்கு தென் வீஹ் ஒன்மோர் ஹால் ப்ரைவேட் ஹால்ஸ் இருக்கு ஸோ பேசிக்கலி பயமுத்தூரில் பாத்தீங்கன்னா நிறைய வெஜிடேரியன் ஜெயின்ஸ் இருக்காங்க நான்வெஜ் ஜாயின்ஸ் இருக்காங்க நம்ம வந்து ஒரு மெஸ் கான்செப்ட்ல ஒரு பிரீமியம் செக்மெண்ட்ல எதுவும் அந்த கேப் இருந்தது ஸோ அதை தான் நம்ம இது பண்ணியிருக்கோம் ஸோ க்யூரேட்டட் அவர் மென்யூ அக்கார்டிங் டூ கரெக்டாக அதோட இருந்து எல்லாமே வந்து ஒரு மெசில் ஒரு ப்ரீமியம் மெசை எப்படி பண்ணலாம் அப்படின்றத நம்ம அரேட் பண்ணியிருக்கோம் ஸோ பேசிக்கலி இந்த கான்செப்ட் வந்து வேர் ஆல்சோ இன்னோ ப்ளானிங் டூ டேக் இட் ஃபார்வர்ட் ஃபார் ஃப்ரான்ச்சைசி மாடல் ஆல்சோ இன் ஃபியூச்சர் ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம எல்லாமே கியூரேட் பண்ணியிருக்கோம்